கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பொன்னின அதிப கணுமாகி ஆகிய சவகி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் வீட்டிலே நான்கு கிரகங்கள் வராங்க. ஏ ரெக்கிட்ட ரெக்கிட்ட ரெக்கிட்டா சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதம் ரொம்ப ஜாலியான மாசமா இருக்கும் உங்களுக்கு. மிஸ்டர் குரு உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்துக்கு வந்தவர் மிஸ்டர் குரு. அந்த ஆள் என்ன பண்ணார், வந்தவர் வந்தார், போனவன் போனாண்டி அவரே திரும்பி போயிட்டான் எட்டாம் இடத்துக்கு. வயதுக்கு மீறிய கவலைகள், இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் உங்க மண்டையில் ஏற்றி விட்டா என்ன ஆகும் நான் யோசிக்கிறேன். இவ்வளோ ப்ராப்ளம்ஸா? என் ஒய்ஃப் உடனே என் ப்ராக்டிஸ் பண்ண விடு, குழந்தைய கொலை போட்டுறாதுன்னு. ஸோ பனி ராசியிலே இருக்கக்கூடிய கேது தான் உங்களுக்கு ஆபத்து. ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும் இந்த கேதுவை. ராசியில் இருக்கக்கூடிய கேது தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குவார். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பொன்னின அதிப கணுமாகி ஆகிய சவகி. குருஜி, கன்னிராசிக்காரங்களால உங்களுக்கு ஒரு கிண்டலாக போயிருச்சுல்ல, எப்போ பார்த்தாலும் கன்னிராசிக்காரங்களை பார்த்து கிண்டல் பண்ணுறீங்க சார். உங்கள் பேரில் தான் சார் அந்த கன்னிராசிங்கிறது இருக்குது. சொல்லும் பொழுதே ஒரு சந்தோஷம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் வீட்டிலே நான்கு கிரகங்கள் வராங்க. ஏ ரெக்கிட்ட ரெக்கிட்ட ரெக்கிட்டா சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதம் ரொம்ப ஜாலியான மாதமாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப சச் ரொமான்டிக் இயராக இருக்கும் உங்களுக்கு. இந்த இந்த மாதம் ரொம்ப வருஷமே அப்படி தான். அதில் இந்த மாதம் ரொம்ப ரொமான்டிக் மாதமாக இருக்கும். மிஸ்டர் குரு உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்துக்கு வந்தவர் மிஸ்டர் குரு. அந்த ஆள் என்ன பண்ணார், வந்தவர் வந்தார், போனவன் போனாண்டி அவரே திரும்பி போயிட்டான் எட்டாம் இடத்துக்கு. யோ, எட்டாம் வீட்டில் தான் போன வருஷம்லாம் ட்ராவல் பண்ணல, இப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு தானே நியாயமாக பேச்சு, திரும்ப எட்டுக்கே போறியா அதிகாரி. அவர் என்ன செய்கிறாருங்கிறது யாரும் கேட்க முடியாது. வந்தவர் மீண்டுமா அஷ்டம சனி அஷ்டம குருவாக மாறணும். அப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, அவர் கோயிங் டு என்ஜாய் your ஒன்பதாம் இடத்து குரு for the next two months. May மாதம் வரைக்கும் you are going to enjoy. May மாதத்துக்கு அப்புறம் பத்தாம் வீட்டுக்கு அப்புறம் கதையை அப்புறம் பார்ப்போம். நம்மளுடைய அடுத்த சேனலில் பார்த்தீங்கன்னா அதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கேன். ஆன்மீக பரிகாரத்தெல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம் இதை பற்றிலாம். அதெல்லாம் கன்னிராசிக்காரங்க போய் கேளுங்க. பத்தாம் வீட்டு குரு வந்தால் என்னங்கிறத அதில் போட்டிருப்பேன். அப்போது உங்க அவன் கதையை விடுங்க, அவன் மட்டும்தான் ஒரு ஆளா, மற்றவங்கெல்லாம் இல்லையா? ஸோ இப்போ சனி பகவான் ஏழாம் வீட்டிற்கு வருகிறார் சார். உங்களுக்கு ஏழாம் வீட்டில் சூரிய பகவான் இருக்கார் சார். சூரியனோட சுக்கிரனோட ரெண்டு கூட உச்சம் பெற்று ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஃபாரின் ஆஃபர்ஸ் கிடைக்கும். ஏய் பிச்சு, டேக் this appointment order அப்படிங்கிற மாதிரி. அப்பாயின்மெண்ட் வேலைக்கு இருக்கிற வேலையை விட்டுட்டு சாப்பாட்டுக்கு என்னடா செய்வேன்? அது நீ கொடுக்குற சுண்டலுக்கும் போர் சக்கரை பொங்கலுக்கும் எவ்வளோ நாள் மேலே வேலை செய்யறது? நிறைய பேர் இப்படி தான் ஏமாற்றி வச்சுருக்காங்க. நம்ம ஸ்ரீமடத்தில் கூட அப்படிதான். மிகச்சரியாக நம்ம சதீஷ், நம்ம தம்பி, நேற்று ஒரே ஒரு வார்த்தை கேட்டார். பாரிஸ் வரைக்கும் போனனே, எவ்வளோனே ஆச்சு, ட்ரிப்புக்கு ஏதாவது காசு இருந்தால் கொடுனே. பாரிஸ் வரைக்கும் போய் மடத்துக்கு என்ன பொருள் வாங்கணுங்கிற கல்வி அறிவை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். நியாயமாக நீ தான் எனக்கு ஃபீஸ் கட்டணும். இது புதுசாக இருக்கனே, இது புதுசாக இருக்கேனாங்க. அந்த மாதிரி இவங்களை வச்சு நம்ம சம்பாதிக்கலான்னு பிளான் பண்ணால் இவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த அந்த ரெண்டு கூடிய தனாதிபதி உச்சமாகும் பொழுது உங்களுடைய திறமைகளை வந்து கள களவாடி போச்சு, எங்களுடைய திறமைகள் வந்து வீணாக போச்சு, எங்களோட திறமைகள் வந்து எனக்கு வந்து ப்ராப்பராக பயன்படலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் ஏற்பட போகிறது. காரணம் என்னவென்றால் உங்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரம் என்பது you are going to get your recognition. சரியான இடத்துல சேர்றதே ஒரு பெரிய விஷயம் சார். சரியான இடத்துல சேர்றது ஒரு பெரிய விஷயம்னா சரியான இடத்துல உங்களுக்கான ரெகக்னைசேஷன் கிடைக்கிறது அதோட பெரிய விஷயம். நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ரெகக்னேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரியான ஆள் கூட தான் நீங்கள் சேர்ந்துருக்கீங்களாங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியணும். ரெண்டு கோடி உச்சமாகும் பொழுது படிப்புல பெரிய டாப்பர் ஆக போறீங்க. படிப்புல பெரிய டாப்பர் ஆக போறீங்க. ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த காலத்து குழந்தைகள் என்ன செய்கிறாங்கன்னே தெரியல. என் தங்க சோமியெல்லாம் ஆறு சப்ஜெக்டில் ஆறு கோல்டு மெடல் எடுத்தும் போது நான் வியந்தேன். ஆறு சப்ஜெக்டில் ஆறு கோல்டு மெடல். முன்னெல்லாம் எங்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதிலெல்லாம் அறிவியலில் மார்க் போட மாட்டாங்க, சமூக அறிவியலில் மார்க் போட மாட்டாங்க, தமிழில் இங்கிலீஷெல்லாம் மார்க் போட மாட்டாங்க. சென்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போல்லாம் எல்லாத்துலேயும் சென்டம் போடுறாங்க. மிஞ்சி போனால் லாங்குவேஜுக்காக ஒரு ரெண்டு மார்க் கொடுறாங்க. நான் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் வருது டஃப்பு, தொண்ணூற்றேழு வரைக்கும் டஃப் கொடுக்குறாங்க. இன்றைய ஜென்ரேஷனோட போராடுறது பெரிய கஷ்டமாக இருக்குது. உண்மையிலேயே உண்மையிலேயே மிகப்பெரிய ஆளாக இருக்காங்க. என் குழந்தையோட கணக்கு எனக்கே போட தெரியல, வெக்டார்ஸ் எல்லாம் போடுறா. உண்மையிலேயே ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வான்னாங்க. வருங்கால எதிர்காலம் பெரிய மிகப்பெரிய இன்ஜினியர்ஸுங்கிறது கண்ணு முன்னாடி தெரியுது. ரெண்டு கூடையவன் உச்சம் பெறுகிறான். இவ்வளோ பெரிய புக்கு சார். ஜோதிட சாஸ்திரம் கூட இவ்வளோதான் இருக்குது. இது இவ்வளோ பெரிய புக்கு. வயதுக்கு மீறிய கவலைகள், இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் உங்கள் மண்டையில் ஏற்றி விட்டா என்ன ஆகும் நான் யோசிக்கிறேன். இவ்வளோ ப்ராப்ளம்ஸா? என் ஒய்ஃப் உடனே என் ப்ராக்டிஸ் பண்ண விடு, குழந்தைய கொலை போட்டுறாதுன்னு. இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் ஒரு குழந்தைக்கு தேவையா? ஸோ ஆனால் இவங்களை எதிர்கொள்கிறார்கள். ஸோ அப்போ ரெண்டு கோடி உச்சமாகும் பொழுது நீட்டர் நீட்டில் நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் இந்த ஜிட்டு தேர்வுல என்னென்னமோ சொல்கிறான். கேட்டு தேர்வு, ஜிட்டு தேர்வு, என்னமோ ஒரு தேர்வு. அந்த தேர்வுல நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். கண்ணு சம்பந்தப்பட்ட வியாதிகளுடையவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய விஷயம், கண்ணு தன்னால சரியாயிடும். அதே மாதிரி ரெண்டாம் இடம் என்பது பேச்சு, குரல், தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கெல்லாம் அது சரியாயிடும். இப்படி உங்களுக்கு நல்லா ஆகக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிட்டே போகலாம். நல்லா ஆகக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இதெல்லாம் நல்லா ஆக போகுது. சூப்பராக இருக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க. உங்களுக்கு இதெல்லாம் பாசிட்டிவாக அனுகிரகமாக கிடைக்க போகுது. பாசிட்டிவான விஷயங்கள் இதெல்லாம். ஸோ அந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டிலே இவர்கள் இருக்கும் பொழுது, இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு மீண்டும் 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 உங்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. சுக்கிரமித்திரன் ராகு என்பதால் பிரம்மாண்டமான சேட்டலைட் சான்ஸ், சேட்டலைட் பவர் போன்றவை கிடைக்கும். சேட்டலைட்டில் நீங்கள் மிகப்பெரிய வகையில் சாதிக்க போறீங்க.
ஸோ பனி ராசியிலே இருக்கக்கூடிய கேது தான் உங்களுக்கு ஆபத்து. ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும் இந்த கேதுவை. ராசியில் இருக்கக்கூடிய கேது தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குவார். தாழ்வு மனப்பான்மைனா உங்களை வந்து அப்படியே சுருக்கிறது இதை உண்டாக்குவார். ஸோ நான்காம் இடம் உங்களுக்கு வந்து பத்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்று வருகிறார். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது இந்த மாதம். இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அச்சாம்பர்ரா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகிறது. நல்ல ஒரு சமூக செக்டாரில் பிடபிள்யூடி மாதிரி அந்த மாதிரி ஒரு செக்டாரில் உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. ஒரு going to get a good job by this month. நல்ல ஆஃபீஸர் மாதிரி கோட்டு சுட்டுலாம் போட்டு ஜம்முன்னு வருவீங்க. அதே லக்கி பாஸ்கரில் வர மாதிரி தான் உன் புருஷன் உட்காந்துருக்கிற ஸ்டைலை பாருடி இப்படிலாம் வந்து உங்கள் மாமையாரெலாம் சொல்லுவாங்க. பந்தாவாக உட்காந்துருப்பீங்க. ஏ ஏ எத்தனை லேக்ஸ் மேன், ஏய் இந்த தெரு எவ்வளோன்னு கேளு, ஏய் இந்த வீடு எவ்வளோன்னு கேளு, இந்த ஊர் எவ்வளோன்னு கேளு. ஒன்பதாம் வீட்டில் குரு, பத்தில் வேறு கவர்மெண்ட் ஜாப் வருது. ஏழாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, ரொமான்ஸ் தான். இரவெல்லாம் உட்காந்து எழுதுறது, கவிதை எழுதுறது, என்னென்னமோ பண்ணுவீங்க. உங்களால் சும்மா மட்டும் இருக்க முடியாது. சும்மா ஏதாவது லவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. லவ் அப்படிங்கிறதுக்கு மறுபேராக நீங்கள் விளங்குவீங்க. Men are from Mars, women are from Venus எழுதுனவெல்லாம் வருத்தம் பண்ணும். Women are from Mars, men are from Venus தான் நவடேஸ். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்கள் எல்லாம் முரட்டுத்தனமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டாங்க, ஆண்கள் மாதிரி ஆகிட்டு வராங்க. அதனால் நீங்கள் நிறைய காதலிப்பீங்க. உங்களுடைய பழைய காதலியை வேறு மீட் பண்ணுவீங்க. எக்ஸ் எக்ஸ் ஒய்ஒய்ஏ, இது என்ன சார் புதுசாக இருக்குது? X X Y Y A X lover தெரியும், அது என்ன அந்த எக்ஸ் லவருக்கு முன்னாடி இருக்கிற லவர் எக்ஸ் எக்ஸ் லவர், அதுக்கு முன்னாடி இருக்கிற lover X X X lover. அந்த மாதிரி எதா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நடந்தது தானப்பா அப்படிங்கிற மாதிரி எக்ஸ் லவர் எக்ஸ் எக்ஸ் லவருங்கிற மாதிரி தான். சின்ன வயசில் திவ்யா கூட பழகினேன், காலேஜ் போனதுக்கப்புறம் கவிதா கூட பழகினேன். இப்படி உங்களுடைய வீர சரித்திர காதல் கதையில அவங்களெல்லாம் மீட் பண்ணுவீங்க. எங்கே குறிச்சி மீட் பண்ணுவோம்? ஆமாம், நானே டேட் வரைக்கும் சொல்லிடுறேன். மீட் பண்ணுவீங்கன்னா மீட் பண்ணுறதா நினச்சிங்க சார், சந்தோஷமாக நினச்சிங்க, அவ்வளோதான். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் எத்தனை அவங்க எல்லாரும் சேர்ந்து உங்கள் உடம்பை பார்த்துடுறாங்க. இந்த இதில் தான் நிறைய பேர் ஃபாரின் போவீங்க. இந்த யூகே போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் என்ன சார் லண்டன் போகிறேன் நீங்கள், என்ன சார் லாட்ரி சீட்டு உழுவே மாட்டேங்குது. நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க? லண்டன் போகிறத பற்றி பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் லாட்ரி சீட்டை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. லாட்ரி சீட்டில் விழுந்தா தான் சார் லண்டனே போக முடியும். இப்போல்லாம் லாட்ரி சிஸ்டம் பேஸ் பண்ணி தான் சார். ஆடா பாவியா, அப்போ அறிவுக்கு மரியாதைலாம் ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லை. அமெரிக்கா எம்பசியில் நிற்கிறவங்களாம் போய் கேட்டு பாருங்க, கஷ்டம்னா என்னன்னு தெரியும். அப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு இதெல்லாம் சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருக்கும்பொழுது மிகப்பெரிய யோகங்களை அடைகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனிப்பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான அந்த சனிப்பெயர்ச்சி யாகத்தில் நான் என்ன செய்யணும், நான் என்ன பண்ணால் எனக்கு நல்லது நடக்கும், அதெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.